வணக்கம். சமீபத்தில் நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரத்துக்கு போயிருந்தப்ப பட்டிமன்றம் பேசணும். அதில் ramayana த்தில் வெஞ்சி நிற்பது வீரமா அறமான்னு பேசுகிற போது அதில் ஒரு பகுதியை எடுத்து ரீல்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் அனுமனும் ஒரு பக்கம் ராவணனும் முதல் நாள் போரில் மோதுறாங்க அப்படிங்கிற செய்தியை நான் சொல்லியிருப்பேன். வேகமாக செய்திகளை சொல்லிட்டு வர்றபோது ஒரு செய்தியை நான் மாற்றி சொல்லியிருக்கேன். அது ஒரு அன்பர் சுட்டி காட்டியிருக்கார். என்ன அப்படின்னா, பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ராவணன் இந்த பக்கம் அனுமன் வச்சுக்கோங்க, இந்த பக்கம் ராவணன். இப்போ ரெண்டு பேரும் என்ன ஒப்பந்தம் பண்ணுறாங்க? நீ என்னைய ஒரு குத்து குத்து, நான் தாங்கிட்டேன்னா நான் உன்னைய ஒரு குத்து குத்துறேன், நீயும் தாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேரும் போர் முடிகிற வரைக்கும் சண்டை போடக்கூடாது. அப்படி ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிட்ட உடனே நான் அதில் என்ன சொல்லியிருந்தேன் போகிற போக்கில் அப்படின்னு கேட்டால், ராவணன் தன்னுடைய 20 கைகளாலும் அனுமனை குத்துனா, அப்படி அனுமன் நிலை குலன்னா பிறகு அனுமன் ராவணனை குத்துனான்னு அதில் சொல்லியிருந்தேன்.
ராமனை 20 கையையும் ஒன்றாக்கி ஒரு குத்து விட்டாங்க. யார்? அனுமனை. உண்மையிலேயே நில குழஞ்சு போனார் ஆஞ்சநேயர். அவர் வாழ்க்கையில் அப்படி ஒரு குத்து வாங்கினதே கிடையாது.
அதை ஒருத்தர் சுட்டி காட்டியிருந்தார். இல்லை, அது வந்து நீங்கள் அதை தலைகளாக சொல்கிறீங்க அப்படின்னா. அது உண்மைதான். நான் ramayana த்தை அப்புறம் எடுத்து வந்து பார்த்துட்டேன். என்னுடைய நண்பர் ஐயா பெரும்புலவர் வேலாயுதம் அவர்கள்ட்டையும் நான் வந்து இது பற்றி பேசுகிறப்ப அவர் அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து கொடுத்தார் எனக்கு. அதன்படி பார்க்குறப்ப இந்த ரெண்டு பேரில் முதல்ல யுத்தத்தை தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தா, முதல்ல அனுமன் தான் ராவணனை குத்துறார். ராவணன் வந்து 20 கரங்களோடையும் 10 தலையோடையும் இருக்கான். இந்த ஒத்த தலை மனுஷன் 10 தலை ராவணனை வெல்லணும். அப்போ தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கிறாரு அனுமன். அப்போ தான் விஸ்வரூபம் எடுக்கிறார்.
ஹர ஹர சிவனின் அருளால் பிறந்த வானர படையின் வீர தளபதி.
விஸ்வரூபம் எடுத்தாரா அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தார் ஒரு நண்பர். இந்த பாட்டை பாருங்களேன். வென்றான் உலகொரு மூன்றையும் மெலியா நெடு வழியால் தின்றாய் செறி கடலில் இந்திரன் விசையை திசை தெரிந்தாய் என்றாலும் இன்றழிவு என்வையின் எய்தும் என இசையா நின்றான் அவன் எதிரே உலகளந்தான் என நிமிர்ந்தான். அவர் எப்படி விஸ்வரூபம் எடுத்தாருங்கிறது மட்டும் இல்லாம ராவணனை பார்த்து, நீ 3 திசையை 3 உலகத்தையே அளந்திருக்கலாம், இந்திரனுடைய புகழை மிஞ்சி இருக்கலாம், ஆனால் இப்போ பாரு நான் என்ன மாதிரி உன்னோட சண்டையிடுறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே அவர் வளர்றாரு.
அப்படி அவர் வளர்ந்த போது இதற்கு முன்பாக உலகத்தை தன்னுடைய ஈரடியால் அளந்த திருமால் போல வளர்ந்து நின்றார் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை கொடுக்கிறாரு கம்பர். இப்ப நமக்கு ஒரு செய்தி தெரியுதா? அனுமன் விஸ்வரூபம் எடுத்தது ramayana த்தில் வருகிற செய்தி. ஏன் விஸ்வரூபம் எடுக்கணும்? அவன் மனுஷன் தானே அப்படிங்கிறப்ப அவன் 10 தலையை உடைய மனிதன், 20 கரங்களை உடையவன், வரங்களை பெற்றவன். அதனால இவர் தன்னை உயர்த்திக்கிட்டு அடிக்கிறார். அப்படி அடித்த போதுதான் என்ன ஆகுதுன்னா, அவன் ஏற்கனவே அவனுடைய மார்பில் இருந்த திக்கயங்கள்னு சொல்லக்கூடிய அந்த திக்கஜங்கள், யானைகளுடைய தந்தங்களை அவன் பூண் மாதிரி அணிஞ்சிருந்தா அது அப்படியே பின்பக்கமாக பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. வாரணம் பொருத மார்பும் வரையிடை எடுத்ததோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌளிபத்தும் சங்கரன் கொடுத்தவாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். இது ராமன் தோத்தப்ப கம்பர் சொல்ற வார்த்தை. முதல் வார்த்தை என்னன்னா, வாரணம் பொருத மார்பு, யானைகளை முட்டை வச்சு தாங்கின அந்த மார்பு முதல் நாள் அனுமன் அடிச்ச அடியில சின்னாபின்னமாய் போச்சு அப்படின்னு சொல்றார். இது நடந்ததுக்கு என்ன ஆதாரம்? ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா? இல்லாததெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இல்லாததை சொல்றது இல்லைங்க. சொல்றதுல வேணா சில சமயத்துல முன்ன பின்ன இருக்கலாமே தவிர நான் இருக்கிறத தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னா, கடைசியில் தன்னுடைய அம்பை வச்சு ராவணனை வீழ்த்துறப்ப அவனுடைய உடம்பு முழுவதையும் அந்த அம்பு சுற்றி தொலைச்சிருந்துச்சான். AK-47ல அடிச்சு குண்டு அடித்த மாதிரி உடம்பு முழுவதும் அந்த அம்பு தொலைச்சிருந்துச்சான். வெள்ளருக்கம் சடைமுடியன் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்க இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சாணகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உடற்புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி. இது மண்டோதரி புலம்பல்ல வர்ற பாட்டு. எப்பா ராமா, நீ ஒரு அம்பளை ஒரு ஆளை கொன்னு விடுவியே, இந்த மாதிரி இந்த உடம்பு முழுவதும் காயப்பட காரணம் என்ன தெரியுமா? உன் மனைவியாகின்ற சீதையினுடைய நினைவு இந்த உடம்புல எங்கேயாவது இருக்கான்னு உன் அம்பு தேடின மாதிரி இருப்பான்னு சொல்லியா வாழுகிறான். இப்போ ராமன் அந்த அப்படி கீழே விழுந்து கிடக்கிற ராவணனை பார்க்குற போது அவனுடைய முதுகுப்புறத்தில் காயம் இருக்கிறத பார்க்குறான். அப்போ தன்னுடைய வில்லை இப்படி வச்சு வெக்கப்படுறான். சே, புறமுதுகு காட்டின இவனையா நான் போர்க்களத்தில் ஜெயிச்சேன்னு கேட்குறான். இப்படி ராவணனை ராமன் கோபமாக பேசின உடனே சரணாகதி அடைஞ்சிருந்த விபீஷணன் ஓடி வந்து ராமனை தொழுது, அப்படி சொல்ல வேண்டாம் எங்கள் அண்ணனை பற்றி, அவன் காமத்தால் வீழ்ந்தானே தவிர அவன் வீரத்தால் ஒருபோதும் வீழலை. இந்த காயங்கள் என்னன்னு தானே கேட்குறீங்க. முதல் நாள் போரில் நம்முடைய ஆஞ்சநேயர் இவரோடு போர் புரிந்த போது விஸ்வரூபம் கொண்டு என்னுடைய அண்ணனின் மார்பில் குத்திய போது உலகை தாங்குகின்ற திக்குகளை தாங்குகின்ற யானைகளினுடைய தந்தங்களை அணிகலனாக அணிந்திருந்தான் என் அண்ணன். அவையெல்லாம் முதுகு வழியாக அப்படியே பீத்து கொண்டு போய்விட்டன. அந்த காயம்தானே தவிர என் அண்ணன் ஒருபோதும் புறமுருகிட்டு எங்கும் ஓடவில்லை என்று வருத்தத்தோடு தெரிவித்தான். இந்த செய்தி மூலம் என்ன தெரியுது? ஏற்கனவே அனுமன்ட்ட ராவணன் சண்டையிட்டு இருக்காங்கிறதும், அப்ப அந்த குத்துனால அந்த உள்ளே இருந்த தந்தங்கள் வெளிப்பட்டன என்பதும் நமக்கு தெரிகின்றது. நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, பலர் கருத்தை சொல்லியிருந்தீங்க. இப்படி நம்ப முடியாதெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. எங்கு கதைகள் அதிகம் இருக்கிறதோ அங்குதான் கற்பனைகளும் அதிகம் இருக்கும். கதையே இல்லாத உலகத்தை நீங்கள் நினச்சி பாருங்க. இது பொய் இப்படி வைங்களேன். நம்முடைய கவிஞர் ஒருவர் எழுதுகிறார், அம்மா நான் சிறுபிள்ளையாக இருக்கிற போது எனக்கு நீ பல கதைகளை சொல்லுவாய். அந்த கதைகளிலே அநேக பொய்கள் இருக்கும், ஆனாலும் அவை எனக்கு பிடிக்கும். அம்மா இப்போது நீயும் இல்லை, அந்த கதைகளும் இல்லை, அந்த கதைகள் வேண்டும் அம்மா அப்படின்னு அந்த கவிதை முடியுங்க. வேறு யார் எழுதினாலும் நீங்கள் பாருங்கள். எழுத்தாளர் சுஜாதாவும் நானும் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த கவிதையை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். எந்த ஒரு உலகமாக இருந்தாலும் கிரேக்க ரோமானிய சாம்ராஜ்யங்கள் உள்பட எல்லா இடங்களிலும், சீன ஜப்பானிய தேசங்களிலும் இது மாதிரியான புராண இதிகாச கதைகள் இருந்தன. அந்த கதைகள் இருக்க போய் தான் அந்த மனிதர்கள் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு கைபேசி காலத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இதெல்லாம் பொய்ன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அவையெல்லாம் இருந்தன. பொய்யாக இருந்தால் நம்ப வேண்டாம் என்று நம்ம விலகி போயிடுவோம், அவ்வளவுதான். படித்ததை சொல்வதற்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், மேடைகளையும் இதை போன்ற யூடியூப்புகளையும் பயன்படுத்துகிறோம். பாருங்க, நல்ல செய்திகளை எனக்கு சொன்னதுக்கு நன்றி. நான் சொல்கிற செய்திகளை தொடர்ந்து கேட்பதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.